ஆதி முதல் இருந்ததும், ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங், நாங்கள் கேட்டதும். அப்ப அவங்க காதுல கேட்கிறான், ஆதி முதல் இருந்தது எப்படி கேட்க முடியும்? அப்ப he is talking about a person who was interacting with them. John is explaining, நான் ஒரு ஆள் பார்த்தேன் பாத, ஏன்னா அது பேர் வார்த்தை, தேவனுடைய வார்த்தை பேர் இயேசு கிறிஸ்து. ஜான்ஸ் காஸ்பல் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பாருங்க, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்ததுன்னு போட்டிருக்கோம். இங்க என்ன சொல்றோம்? ஆதி முதல் இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களினால் கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினாலே தொட்டதுமாயிருக்கிற ஜீவ வார்த்தையை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம். இப்ப now John has become மாம்சத்தின்படி கிறிஸ்துவ அறியல, ஆவியின்படி கிறிஸ்துவ அறிஞ்சிருக்கிறார். முதல்ல மாம்சத்தின்படி அறிஞ்சாரு, இப்ப ஆவியின்படி அறிஞ்சிட்டார். அதனாலதான் இப்படி எழுதுறாரு. அந்த ஜீவன் வெளிப்பட்டது. படிங்கம்மா.
அந்த ஜீவன் வெளிப்பட்டது.
ம்
பிதாவினிடத்திலிருந்தும் எங்களுக்கு வெளிப்பட்டதுமான நித்தியமாயிருக்கிற அந்த ஜீவனை நாங்கள் கண்டு அதை குறித்து சாட்சி கொடுத்து அதை உங்களுக்கு அறிவிக்கிறோம்.
ம் ம் அதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். பார்த்தேன், தொட்டேன், பேசினேன், அந்த மார்பிலே சாஞ்சிட்டு இருந்தேன், இப்ப பேசுறேன், நம்புயா அப்படின்றான். ஆ
நீங்களும் எங்களோடே ஐக்கியம் உள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கும் அறிவிக்கிறோம்.
ம் ஆ
எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது.
பார்த்தீங்களா எங்க கொண்டு வந்து முடிக்கிறாங்க? இப்ப இதை பத்தி அறியறது தான் நம்மளுக்கு, இதை தான் God wants us to learn. அப்புறம் நாலாவது வசனம்,
உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி இவைகளை உங்களுக்கு எழுதுகிறோம்.
இதை கண்டுபிடிச்சீங்கன்னா உங்க சந்தோஷம் நிறைவா இருக்கும். ஆன்சர் கையோடே வருது. கிறிஸ்துவ இயேசுவை பற்றியும் மேன்மை, அதற்கு நாம் அறிந்து உணர்ந்திருக்கிறதை குறித்தே மேன்மை பாராட்டுவேன்னு சொல்லியிருக்குது. அப்ப நான் அவரை குறித்து அறிந்தேனால் என் சந்தோஷம் நிறைவாகும். அவருக்கு அறிந்து அவரை உணர்ந்திருந்தேன், ஆனால் உணர்வு இருந்தானால் எனக்கு சந்தோஷம் நிறைவாயிருக்கும். நான் எப்பவுமே ஹாப்பியா இருப்பேன்.
தேவன் ஒளியாய் இருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருளில்லை.
இந்த இடத்துல கிளீனா சொல்லிடணும், இந்த இடத்துல ஓப்பனா சொல்லிடணும். ஏன்னா நிறைய இப்போ எழுந்திரிச்சிருக்காங்க, தப்பா நினச்சிக்காத, நான் யாருக்கும் இல்லை. Yes, we are all inside the grace, within the grace. Second இது இப்போ ஒரு செட்டு குரூப் எழும்பி வருது, அதுகிட்ட கேர்ஃபுல்லாக இருங்க. நீ எப்படி வேணா வாழலாம், ஆனால் கர்த்தர் ஒன்றை விட்டுருவாரு. சத்தியமாக கிடையாதுங்க, வச்சு செய்திருவாரு. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த குரூப் சுத்திட்டு இருக்குது, நம்ம ஊர்ல இருந்து ஆரம்பிக்குது. எல்லா கிறிஸ்தவ வேலையும் தமிழ்நாட்டுல இருந்து ஆரம்பிக்குது. இப்போ எல்லா இடத்துலையும் பரப்பிட்டு இருக்கிறாங்க. தேவன் ஒளியா இருக்கிறார், அவரிடத்தில் எவ்வளவு வேணும் இருள் இல்லை, கொஞ்சம் கூட அவர்கிட்ட பாவம் இல்லைன்றான், ஒப்பானா சொல்றான். அப்ப பாவம் இல்லாத அந்த தேவன் எப்படி டாலரேட் பண்ணுவாரு?
இது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற விசேஷமாயிருக்கிறது.
ஏன் தெரியுமா? அடுத்த வசனம் படிச்சிருங்க.
நாம் அவரோடே ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாய் இருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாய் இருப்போம்.
இருப்போம், பொய் சொல்லுகிறார். நான் ஒன்று கேள்விப்பட்டேன். நான் போயிருந்தேன், எங்கேயோ போயிட்டேன், எங்கள் மினிஸ்ட்ரிக்கு போயிட்டு போயிருக்கும்போது இங்கே நம்ம தெரிஞ்ச வேண்டிய தெரிஞ்ச ஆள் ஒரு பெரிய சர்ச் தான், நான் பேர்லாம் சொல்ல வர மாட்டேன். அந்த சர்ச்சில் கிறிஸ்மஸ் கொண்டாடுறாங்க. அந்த சர்ச்சில் பாரும் வச்சுருந்தாங்க. உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் இவங்க எப்படி கிறிஸ்துவ ஐக்கியம் ஆயிருப்பாங்க. நீங்கள் தான் சொல்லணும். கேட்டால் இங்கிலீஷ் பைபிளில் வைனுன்னு போட்டுக்குதுன்னு சொல்கிறாங்க. யார் பேரையும் சொல்ல மாட்டேன் நான். நான் மீடியாவில் வரேன், அதனால் பேசவே கூடாது, பேர்கள்லாம் சொல்லக்கூடாது. நீங்களே கண்டுபிடிச்சிக்கோங்க. பெங்களூர்லேருந்து உருவாக்கப்பட்டது. அப்புறம் ஒரு டிபேட் வச்சுக்குவாங்க, கிறிஸ்மஸ் அன்னைக்கு தண்ணி அடிக்கிறது நல்லதா கெட்டதா அப்படின்னு ஒரு டிபேட் வச்சுக்குவாங்க. அப்புறம் குடிகாரங்களை கேட்டிங்கன்னா இந்த இதில் காமெடியில் வருமே அந்த மாதிரி நடு ரோட்டில் படுத்து கிடப்பாங்க, ரெண்டு பேர் படுத்து கிடப்பாங்க. ஒரு காமெடியன் போவான் அந்த சைடில், ஏப்பா நடு ரோட்டில் படுத்துங்க அடிச்சுட்டு அப்படியே போய் ஒரு சோடா வாங்கி அடிச்சு எழுப்பி விடுவான். டேய் உன்னை யார்ரா எங்களை எழுப்ப சொன்னது, நான் இப்போதான் செவ்வாய் கிரகத்துக்கு போயிட்டு இருக்கிறேன்மா. இப்போ நீ அந்த கல்ச்சரை கொண்டு வந்து சபைக்குள்ளே வச்சின்னா எப்படி போவ? அவன் அத்தனை பேரும் என்ன பண்ணுவான், செவ்வாய் கிரகத்துக்கு போயிட்டு இருப்பாங்க.
சொல்லுங்க. Yes, we are under grace, but we have to be very careful when we are preaching and teaching. Otherwise, அதிக ஆக்கியோன் அடைவோம் என்று அறிந்து உங்களை அநேகர் போதவர்களாக பாஸ்டர் ஆகாதீங்கன்னு போட்டுருவோம். ஃபர்ஸ்ட் பனிஷ்மெண்ட் அவங்களுக்கு தான். அதான் எனக்கு பயமா இருக்குது. அவர் அடிக்கிற அடி நம்மளுக்கு தான் முதல் விழும். அப்புறம் தான் சபை மக்கள்லாம் ரொம்ப நல்லவங்கப்பா, ஆடுகள் அப்படின்னு உட்காந்துருவாங்க போய். ஆண்டவரே நாங்கள் எல்லாம் ஆடுகள் ஆண்டவரே. எஸ், அவரும் விட்டுருவாரு. உனக்கு போதம் பண்றதுக்கு ஒன்று வச்சேன்னு அது கூட்டுவா, அவனை புடி. அதனால தான் நான் சொல்றேன், we have to create a new generation. Only have to preach Christ. இயேசுநாதர் முடியை பற்றி ஆராய்ச்சி, தாடி பற்றி ஆராய்ச்சி பண்றதுக்கல்ல, இயேசுவை பற்றி ஆராய்ச்சி பண்ணி அதை மக்களுக்கு சொல்றதுக்கு. ஏனென்றால் எனக்கு என்னுடைய இப்ப இதுல கமெண்ட்ஸ் வருது, நான் பிரசங்கிக்க பண்றேன்னு, இதுல வரவங்க அத்தனை பேரும் ஹிந்துஸ் வராங்க. Very good brother, very good பிரதர்ன்றாங்க. ஏன்னா நான் கிறிஸ்தவனை அப்படி பார்க்கல, நீ பிரசங்கம் பண்ற மாதிரி பிரசங்கம் கிறிஸ்தவனை பார்க்கல, நீ ஒருத்தன் தான் அப்படி பேசுற அப்படின்ற. அப்ப இந்த மாதிரி பேசுற நிறைய பேர் உருவாக்கணும். அதை தான் கர்த்தர் விரும்புறாரு. என் தேவனாகிய கர்த்தருக்கு நான் செய்வது விருப்பமா? நான் செய்கிறது அவருக்கு பெருமையா இருக்கா? நான் பார் வச்சுட்டு சபையில உட்காந்தேன்னா அவருக்கு பெருமையா இருக்குமா? சரி பண்ணுங்க.
அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம்.
ரைட். அப்புறம் 2ஆம் அதிகாரம் 6வது வசனம் வந்துடுங்க.
அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும்.
அவர் நடந்தபடியே தான் நடக்க வேணும். இப்ப புரியுதா விஷயம் வருது? இது அமெரிக்கால போட்டா இயேசுநாதரும் கானா ஊர் கல்யாணத்துல வைன் விட்டாருன்னு சொல்றாங்க. யோசனை பண்ணுங்க. Is it right? Now let us go back to Jeremiah 9:24. Sorry, 9:24.
But let him who glories, glory in this, that he understands and knows me.
He understands and knows me. என்னை பற்றி அறிந்துகிறது அவனை உணர்ந்திருக்குங்க. அதை பத்தி மேன்மை பாராட்டு.
That I am the Lord, exercising loving kindness, judgment, and righteousness in the earth.
பார்த்தீங்களா? இப்போ என்ன வருது? I have loving kindness, judgment, righteousness.
Judgment, righteousness.
ஏன் கடல் பொங்குது? ஏன் பூமி எதிர்ச்சி வருது? ஏன் அது புடுங்குது? யோபுல படிச்சு பாருங்க, யார் அதெல்லாம் செய்யறதுன்னு. அவர் தான் செய்யறது. எனக்கு தெரியும், ஜப்பான்ல ஒரு ஈஸ்ட் கோஸ்ட் அவ்வளவும் ப்ராஸ்டியூஷன் இருந்தது. அந்த இடத்துல தேவ கோவாக்கனை வந்துச்சு. அந்த ஸ்வெப்ட் சுனாமி அடி, நீங்க அந்த படிச்சிருப்பீங்க, சுனாமி வந்து அடிச்சு அந்த நியூக்ளியர் இதெல்லாம் ரியாக்டர்லாம் போச்சு. அங்க என்ன இருந்துச்சு நினைக்கிறீங்க? The sin was there. God couldn't tolerate that. ஓரளவு அக்கிரமத்தின் அளவு நிறைவான correct, because he is the owner. He owns, he judges. We are not the owners. We are temporary residents. இன்னைக்கு அவன் அவன் என்னத்தை வாங்கி போட்டு எல்லாத்தையும் வாங்குங்க, நான் வேணான்னு சொல்ல, லீஸ் எடுக்கிறேன். ஓ, அவரே சொல்றாரு. நான் இயேசுநாதர் ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறாரு. ஒரு எஜமான் இருந்தான், அவன் தூர தேசத்துக்கு பயணமாக போகிறான். அது he talks about himself. அப்போ ஒரு ஆளுக்கு 10 டேலண்ட்டு, ஒருத்தர் ஆளுக்கு 5 டேலண்ட்டு, ஒருத்தனுக்கு ஒரு டேலண்ட் கொடுத்துட்டு போகிறான். திரும்பி வந்து கணக்கு கேட்குறான். 10 டேலண்ட் வச்சிருக்கவன் இன்னொரு 10 சம்பாரிச்சுட்டு இந்தாங்க ஆண்டவரேன்னு கொடுத்தானே 10 பட்டலங்க காத்து அவனுக்கும் அதிகாரம் கொடுக்குறான் இன்னும் அதிகமா. அதுக்கப்புறம் ஒரு டேலண்ட் வச்சுக்கிறேன், அடிப்பேன் கொன்னுடுவேன்னு சொல்லி திட்டிட்டு அவனை நரகத்தில் தள்ளிட்டு, ஆனா சொல்றாரு, இவன் உன்கிட்ட இருக்கிற டேலண்டை தூக்கி அவன்கிட்ட கொடுத்து, உள்ளவனிடத்திற்கு கொடுக்கப்படும், இல்லாதவனிடத்திலும் உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். இந்த இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க, அவங்ககிட்ட இருந்து உள்ளதும் போயிடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவர் என்ன சொல்ல வர்றாருன்றதை புரிஞ்சுக்கோங்க. அப்ப அவரோடயே இணைஞ்சிருந்தா ஆவியானவர் நம்மளுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டே இருப்பாரு. இன்னொரு வசனத்தோட முடிச்சிடுறேன் இன்னைக்கு. என்ன, I think it's getting late also. At Jeremiah chapter 8 verse 7.
ஆகாயத்திலுள்ள நாரை முதலாய் தன் வேலையை அறியும். காட்டுப்புறாவும் கொக்கும் தகைவிலான் குருவியும் தாங்கள் வரத்தக்க காலத்தை அறியும். என் ஜனங்களோ கர்த்தரின் நியாயத்தை அறியார்கள் என்று கர்த்தர் உரைக்கிறார்.
பார்த்தீங்களா? கர்த்தர் நியாயத்தை யார் அறிய மாட்டோம்? நம்ம தான்.
அதாவது ஆகாயத்துல நாரை தெரியுமா? அது எப்போ டைம், அதுக்கு டைம் முடியும்னு தெரியும். நாரை தன் வேலை அறியும். காட்டுப்புறா கூட தெரியுமா? கொக்கும் தகைவிலான் குருவியும் தங்கள் தங்கள் வர என்ன ஃபியூச்சரும் தெரியும். இந்த சுனாமி வந்த டைம்ல கூட 2004 சுனாமி வந்தப்ப கூட நிறைய ஃபிஷஸ் அந்தமான் சீட்லேருந்து விலகி போயிடுச்சு. தாய்லாந்து மலேசியா கோஸ்ட்லேருந்து விலகி அப்படி உள்ளே போயிடுச்சு. ஏன் அது உங்களுக்கு தெரியுது, நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது? God is going to strike the earth சொல்லிட்டு. ஏன்னா நம்மளுக்கு தெரியாது, நம்மளாம் ரொம்ப நல்லவங்க, அவங்களுக்கு தெரியுது. They know about God. So கர்த்தர் நியாயத்தை அறியார்கள். அவர் இப்படிதான் நியாயம் செய்வார்னு தெரியாது. மகனே, நீ எப்படி வேணா வாழு, இயேசு வந்தார், பாலகனாய் வந்தார், உன்னை ஆட்டி சீராட்ட வந்தார், இப்படி சொல்லிட்டு ஓட்டிட்டு இருப்போம். Now let us go back to God and say sorry. Let us seek seriously. And Lord, we want to know about you. Teach us about yourself.